மூலிகை பிரமிடில் மூலிகை வேல் மருத்துவ வழிபாடு. கண்ணை மூடிட்டு அப்படியே பேசுங்க. உங்கள் பேரை சொல்லுங்கள்.
ரவிக்குமார்.
ரவிக்குமார் ஆன்மாவுக்கு நன்றி. இந்த வேல் பிடிக்க முன்னாடி உங்கள் உடல் எப்படி இருந்தது சொல்லுங்கள் அப்போ. மூலிகை வேல் பிடிக்க முன்னாடி.
மூலிகை வேல் பிடிக்கிறதுக்கு முன்னாடி விட கொஞ்சம் கனமாக இருந்த மாதிரி இருந்து இப்போ லைட்டாக இருக்குதுங்க.
கனமாக இருந்தது லேசாயிருச்சு.
லேசாகிடுச்சு.
சரிங்க சரிங்க. மனம் எப்படி இருந்ததுங்க? மனசு
மனசு அதே தாங்க. ஒரு அமைதி இல்லாமல் இருந்தது, இப்போ கொஞ்சம் அமைதியாக தெரியுது.
மனசு நினச்சி. இப்போ உங்கள் உடம்புல ஒரு ஆற்றல் உள்ளே போகுது, கீழே இறங்கணுன்னா கால் வழியாக கீழே ஏதோ போனது இல்லையா, ஹீட்டா?
ம்.
அது எப்படி உணர்ந்தீங்க சொல்ல முடியுதா?
ஆமாங்க. அதான் கால் உஷ்ணமாக இருந்துச்சுங்க.
உஷ்ணமாக கீழே போனதா?
ஆமாங்க.
சரிங்க, நார்மல் ஆயிடுச்சு.
நார்மலாகிடுச்சு.
இந்த மூலிகை வேலை பற்றி என்ன சொல்ல வரீங்க? ரெண்டு வரியில் ஏதாவது கருத்து சொல்லுங்க பாப்போம்.
மூலிகை வேல் பிடிக்கிறதுக்கு முன்னாடி மனம் வந்து உடம்பும் மனசும் கொஞ்சம் வெயிட்டாக தெரிஞ்சுதுங்க. பிடிச்சதுக்கப்புறம் வெயிட்டு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது.
ம்
வேல் கையில் பிடிக்கும்போது ஆடுது.
ம்
கை சுற்றி சுற்றி கை சுற்றி சுற்றி வருது.
ஆ
வேல் இழுக்குது. அது எல்லா சைடும் அப்படியே எனக்கு ரவுண்ட் அடித்த மாதிரி இழுக்குது.
ம்
இப்போ மனசு அமைதியாக இருக்குங்க.
நன்றி.
நன்றி.